வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்துட்டு ஒரு வழியாக கொழும்புல இருந்துட்டு யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவுக்கு வரணும்னு நினச்சேன். அப்போ சில பிரச்சனைகள்லாம் இங்கே இருந்ததுனால என்னால் இங்கே வர முடியலை. இப்போ ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு இந்த ரயில்வே ஸ்டேஷனில் என்னோட காலடி தடம் பட்டிருக்குது. இப்போ வந்து அதிகாலை 4:44 மணி ஆகுது. இப்போது இது வந்து கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் வர்றது 395 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு நாளைக்கு 5 தடவை கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு ட்ரெயின் வருது. அதாவது அதிகாலை 5:45க்கு இருக்குது, அதுக்கப்புறம் 6:35க்கு இருக்குது, அதுக்கப்புறம் 9:40க்கு இருக்குது, அதுக்கப்புறம் 11:50க்கு இருக்குது, அதுக்கப்புறம் 8:30 PMக்கு தான் ட்ரெயின் இருக்குது கொழும்புலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுக்கு. ஆல்மோஸ்ட் 6 ஹவர்ஸு 6 மினிட்ஸில் இங்கே நீங்கள் வந்துடலாம். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ் தான் பேசுகிறாங்க. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் மாதிரி என்னை சுற்றி நிறைய மக்கள் தமிழ் பேசுகிற மக்கள் தான் அதிகமாக பார்த்தேன். அந்த தமிழை கேட்கும்போதே ஒரு விதமான இனம் புரியாத சந்தோஷமாக. நான் ட்ரெயினை விட்டு இறங்கி நான் இந்த உள்ள உள்ள எல்லா ஏரியாவும் சுற்றி காமிச்சேன். இது வந்து பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இல்லைனாலும் யாழ்ப்பாணத்தில் முக்கியமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இது. இப்போ நான் வந்துட்டு வெளியில் போகிறேன். வெளியில் போயிட்டு இன்றைக்கி யாழ்ப்பாணத்தில் தங்க போகிறேன். வெளியில் எப்படி இருக்குது அந்த ரிசர்வேஷன் கவுண்ட்ரு, அந்த அவுட் சைடு எல்லாம் நான் சுற்றி காமிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், அந்த இதெல்லாம் தமிழ் மக்கள் தான். இவங்கெல்லாம் என்னோட ட்ரெயினில் வந்தவங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது ரயில்வே டிக்கெட்டு புக் பண்ணுறது இந்த கவுண்டர்லாம். அது இப்போ ஏர்லி மார்னிங் இல்லையா, அதனால் யாரும் இங்கே இல்லை, நிறைய பப்ளிக் இந்த இடத்துல இல்லை. ஆனால் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இது. இங்கே வந்து எந்த பிரச்சனையும் நடந்த மாதிரியே தெரியல. அவ்வளோ ஒரு அமைதியாக நல்ல ஏரியாவாக இருக்குது. உண்மையிலே நான் எதிர்பார்த்ததை விட இந்த யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷனும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த யாழ்ப்பாணமும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த கவுண்டர்லாம் எப்படி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறான்னு பாருங்கள். இங்கே டைம் வந்துட்டு இப்போ 4:55 ஆயிடுச்சு. இங்கே வந்துட்டு இப்போ சில பேர் டிக்கெட் வாங்குறாங்க. இவங்கெல்லாம் கொழும்புக்கு போகிறவங்க இல்லை வேறு ஏரியாவுக்கு போவாங்க. இது வந்துட்டு டைம் டேபிள். இது வந்து சிங்களத்துலேயும் எழுதியிருக்கு, தமிழ்லையும் எழுதியிருக்கு, இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கு. நான் வந்துட்டு யாழ்ப்பாணம் 2 நாள் தங்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், வெளியில் வந்துட்டு வரும்போதே முன்னாடி ஒரு சின்ன பார்க்கு மாதிரி இருக்குது. நம்ம ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி தான் இதை பார்க்கும்போது ஞாபகம் வருது. ஒரு வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி தெரியலை. ஏன்னா இது மாதிரி மரம், செடி, கொடிகள் இதே மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் பார்க்கும்போது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே இல்லை. நிறைய மக்கள் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ ட்ரெயினில் வந்து வெளியில் போகிறவங்களும் அந்த இடத்துல நிற்கிறாங்க. இப்போ அவங்க வந்துட்டு காருக்காகவோ ஆட்டோவுக்காகவோ வெயிட் பண்ணுறாங்க. நான் இப்போ வந்துட்டு வெளியில் போயிட்டு ஆட்டோ ஒன்று பிடிச்சி ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய்ட்டு ரூம் எடுத்து தங்கணும். நான் இப்போ இந்த ஆட்டோ ஸ்டாண்டு இங்கே வந்திருக்கிறேன். இப்போ வந்து அதிகாலையாக இருக்கிறதுனால ஆட்டோலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. லாங்குவேஜ் ஒன்றும் ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா தமிழ் பேசுகிறவங்க தான் அதிகமாக பார்த்தேன். அதனால் ஆட்டோக்காரங்களாம் தமிழாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு சந்து பந்து மாதிரி தான் தெரியுது இந்த ஏரியாவெல்லாம். இங்கே ஏதோ சின்ன கடைகள் இருக்குது. இது பக்கத்தில் ஒரு லாட்ஜ் இருக்குது. இது வந்துட்டு ஒரு லாட்ஜு, ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்லேயே இருக்குது ஒரு லாட்ஜு. பக்கத்தில் ரெண்டு ஒரு கடைகள்லாம் இருக்குது. நான் இங்கே வந்து ஆட்டோக்கார்ட்ட கேட்டேன். அவர் சொன்னார், எங்கே போகணும் காலைல அப்படின்னு கேட்டார். நான் நல்லூர் கந்தசாமி கோயில் போக போகிறேன் அப்படின்னேன். அப்போ நல்லூர்லேயே உங்களுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஒரு ரூம் போடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோக்காரர் வந்து என்னைய நல்லூருக்கு கூப்பிட்டு போகிறாரு. இப்போ நான் இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கிளம்பிட்டேன். இந்த கிளம்புற இடத்துல பாருங்கள், அந்த இடத்துல ஒரு சின்ன பெட்டி கடை கூட இருக்குது. இப்போ சில பேர் ஆட்டோவில், சில பேர் இது மாதிரி டூ வீலர்லலாம் அவங்கவுங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில் வந்துட்டு எல்லாமே ஒரு மெமரி தான். நான் திருப்பி இந்த ரயில்வே ஸ்டேஷன் வருவேனா வரமாட்டேனா அப்படின்லாம் எனக்கு எதுவும் தெரியலை. நான் இப்போ ஆட்டோ பேசி எடுத்துட்டேன். அவர் தமிழ் பேசுகிறவர் தான் அந்த ஆட்டோ டிரைவரு. இப்போ நான் ஆட்டோவில் கிளம்பிட்டேன். இப்போ இங்கேருந்து நல்லூர் போய் நான் இங்கே ஏதோ ஒரு நல்ல லாட்ஜில் தங்க போகிறேன். தங்கிட்டு காலைல நல்லூர் கந்தசாமி கோயில் போய் ரொம்ப நாள் கனவு அந்த பகவானை தரிசிக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக காலையில் அந்த கடவுளை போய் தரிசிப்போம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.